Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சுவராஜ் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து ஸ்வராஜில் seven three five F E model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் மற்றும் சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. இன்ஜின் கீர் பாக்ஸ் நல்ல தெளிவான கண்டிஷனில் தாங்க இருக்குது. டயரும் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. ஒரிஜினல் டயர் ஐம்பது பர்சன்டேஜ் கண்டிஷன் வந்து இருக்குங்க. வண்டி எடுக்கும் நண்பர்களுக்கு ஃபைனான்ஸ் தேவைப்பட்டதுனாலும் முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங்லேருந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க. அல்லது உங்களுடைய செகண்ட் ஹேண்ட் டிராக்டரை எக்ஸ்சேஞ்ச் போட்டுட்டு வேறு செகண்ட் ஹேண்ட் டிராக்டர் எடுக்கிறதா இருந்ததுனாலும் அந்த ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குங்க. ஸ்வராஜில் seven three five F E model வண்டிங்க. இந்த வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து நான்கு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. நான்கு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. இந்த டிராக்டர் மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய டிராக்டர்கள் முகேஷ் ஆட்டோ கன்சல்டிங்கில் விற்பனைக்கு இருக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட கடைசியில் அவங்களோட கார்டில் கொடுத்துருக்காங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இருக்கும் இடம் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை மெயின் ரோட்டில் பந்தல்குடி அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.